பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குங்க.
Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்றைக்கி வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் நல்லா மசாலாலாம் ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி ஒரு காளான் கிரேவி வந்து செய்ய போகிறோங்க. ரொம்பவே டேஸ்டான சுவையில் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோங்க. இந்த ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய Easwari samayal சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி வந்துட்டு நம்ம காளான் வறுவல் செய்கிறதுக்கு, அதாவது காளான் மிளகு வறுவல் செய்கிறதுக்கு நான் ரெண்டு பாக்கெட் காளான் எடுத்திருக்கேங்க. இது வந்து இரநூறு கிராமுங்க. இதை வந்து நம்ம கட் பண்ணிடலாங்க. நம்ம கழுவுறதுக்கு இந்த பாத்திரத்தில் சேர்த்திக்கலாங்க. இப்போ காளான் வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா தண்ணி விட்டு நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. காளான் வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது இருக்கட்டுங்க. நம்ம இதுக்கு ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம். நம்ம மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மூணு ஸ்பூன் மல்லி சேர்த்திக்கலாங்க. ரெண்டு மூணு, அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, கொஞ்சம் கல்பாசி, கொஞ்சம் வந்து அன்னாச்சி மொக்குங்க, அதாவது பாதி எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் மிளகு, ஏலக்காய். நம்ம மசாலா வந்து வறுத்துக்கலாங்க. வேப்பிலை சேர்த்திக்கலாங்க. இப்போ மசாலா வந்து நல்லா வறுபட்டுருச்சுங்க. எடுத்து ஆற வச்சுட்டு நல்லா தண்ணி விடாமல் நல்லா நைஸ் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம மசாலா வந்து வறுத்து ஆற வச்சுட்டோங்க. நம்ம காளான் வந்து கட் பண்ணிக்கலாங்க. இது வந்து கொஞ்சம் நல்லா பெரிய பெரிய பீஸாக இருக்கிறதுனால ஒரு நாலு பீஸாக ஒரு காளான் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிப்போம். சின்னதாக இருந்தால் ரெண்டு பீஸாக கட் பண்ணிக்கலாங்க. பெருசாக இருக்கிறதுனால நம்ம நாலு பீஸ் கட் பண்ணிக்கலாம்.
வேலையை ஸ்டார்ட் ஆகலாம்.
இந்த மாதிரி எல்லாமே கட் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. நம்ம காளான் வறுவல் செய்கிறதுக்கு அடுப்பான் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுட்டோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவு நம்ம எண்ணெய் விட்டுக்கலாங்க. தாளிப்புக்கு வந்து ஒரு கால் ஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை வந்து உடச்சி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இரநூறு கிராம் சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டுங்க. நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்து நம்ம காளான் வறுவல் செஞ்சோன்னா டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும்.
ஓகே, பாருங்க.
வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சுங்க. ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்திக்கலாம். நீங்கள் ஜீரகம் இருந்தால் மசாலா போடவே சேர்த்து அரைச்சிக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ நம்ம வறுத்து அரைச்ச மசாலா வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுறலாம்.
ஒரு நிமிஷம் வந்து நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இப்போ அடுத்து வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காளான் வந்து சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க. அரை ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்திக்கலாம். மூடி வச்சிடலாங்க. இப்போ பாருங்கள், ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. கொஞ்சம் நல்லாவே தண்ணி விட்டு வந்திருக்கு. இன்னொரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டு வரும். நம்ம பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாங்க. கூடவே கொஞ்சம் மல்லி இலைகளும் பிச்சு போட்டுக்கலாங்க. இது காளானோடு சேர்ந்து வெந்து வரும்போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மணமாக இருக்கும். கலந்து விட்டுறலாங்க. ஒரு சில நேரங்களில் பார்த்திங்கன்னா இந்த காளான்லேருந்து விட்டு வர தண்ணியே நம்மளுக்கு இந்த ஃப்ரை செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. பத்தலைனா மட்டும் நம்ம கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குங்க. இந்த பங்குனி மாத டைம்லலாம் நிறைய பேர் வந்து நான்வெஜ் செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரி நான்வெஜ் சாப்பிடாதவங்க எல்லாருமே சண்டே அன்னைக்கு இந்த மாதிரி காளான் வறுவல் வந்து செஞ்சுக்கலாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவும் வெஜ் பிரியாணி, சாதம், சாதத்துக்கு வந்து ரசம் வச்சு இந்த மாதிரி ஒரு வறுவல் செஞ்சிட்டோம்னாலே ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்மளுடைய சமையலும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக முடிஞ்சிடும். இப்போ வந்து நம்ம மூடி போட்டுடலாங்க. கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாங்க. தண்ணி பத்தலை, கொஞ்சம் தெளிச்சுக்கலாம், அவ்வளோதான். நான் ஏற்கனவே இடையில ஒரு ரெண்டு மூணு டைம் நான் பெரட்டி விட்டுருந்தேங்க. இப்போ இந்த தண்ணிக்கும் இந்த காளான் வெந்து வர்றதுக்கும் கரெக்டாக இருக்குங்க. நம்ம காளான் வந்து நல்லாவே வெந்துடுச்சுங்க. இன்னும் கொஞ்சம் வேகணும் பார்த்தீங்களா, இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணும். இந்த ஸ்டேஜில் எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அப்படியே சாதத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்லாங்க. நான் வந்து இன்னும் கொஞ்சம் ட்ரையாக விட்டு எடுக்கிறேங்க. இதுக்கு வந்து மொத்தமாகவே ஒரு டம்ளர் அளவு, பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்திருக்கேங்க. அந்த தண்ணி சேர்த்துனது கரெக்டாக இருக்குது. கொஞ்சமாக பெப்பர் தூவிக்கலாங்க. சும்மா லைட்டாக, குழந்தைகள்லாம் சாப்பிட்டா காரம் அதிகமாகிடும், அதனால் இந்த அளவுக்கு தூவிக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் இருக்கட்டுங்க. நல்லாவே கெட்டியாயிடுச்சு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு இருந்தால் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. வாவ், சூப்பருங்க. கொஞ்சமாக மேலே மல்லி இலைகள் சேர்த்திக்கலாங்க.
என்னங்க, நான் செஞ்ச இந்த காளான் வறுவல் வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.